வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு ஊஞ்ச வேளாம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சி டு udumalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் ரோடு வசதி இருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ இபி இருக்குங்க, போர்வெல் இருக்குதுங்க, தொட்டி இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டு பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை வராதுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயது இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா மரம் ரொம்ப வளர்ந்ததுனால எடக்கன்று வச்சுருக்கிறாங்க. எடக்கன்னும் பார்த்தீங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. வளர்த்தி மரமும் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. பொள்ளாச்சிக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா அவுட் அண்ட் வருங்க. பொள்ளாச்சி ஏரியா தேங்காய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் விட அஞ்சு ரூபா சேர்ந்து போகுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தேங்காயோட தரம் நல்லா இருக்குங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பொள்ளாச்சி ஏரியாவில் தென்னந்தோப்பு வேணுட்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. நல்ல ஒரு செழிப்பான இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் மொத்த விலையாக தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.